நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஜேபியோட முகத்திரையை வந்து இந்திரா வந்து அவங்க குடும்பத்துக்கு முன்னாடியே வச்சு எல்லாரும் முன்னாடியே கிழிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம ஜேபி வந்து இந்து இந்திராவை தீர்த்து கட்டுறதுக்காக கையில் கத்தியோட வந்துட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்திரா வந்து யோசிக்காங்க, எப்படியாவது அத்தைக்கிட்ட வந்து நம்ம ஜேபியை வந்து மாட்டி விட்டுறணும், நம்ம வேறு அத்தைக்கிட்ட வந்து சபதம் விட்டுருக்கோம், நம்ம மாட்டி விடலைன்னா அப்புறம் நம்மளை தான் தப்பாக நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்திரா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு திட்டம் வந்து தோணுது. எப்படியும் ஜேபியோட ஆளாக தான் இருப்பாங்க அவங்க, நம்ம வந்து ஜேபியை ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த ரெண்டு பேர் இங்கே வீட்டுக்கு வந்தவங்க யார் என்னன்னு வந்து நமக்கு வந்து உண்மை தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ஜேபியை ஃபாலோ பண்ணுவோம் அவங்களுக்கே தெரியாமல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜேபியை வந்து இந்திரா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு போகிற டயத்தில் வந்து ஜேபியோட காரை பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போய் போகும்போது பார்த்தா அந்த ஜேபி வந்து அந்த வீட்டில் வந்து வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொன்னாங்கல்ல, அவங்க ரெண்டு பேர்கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு பாலடைஞ்ச குடவுன் மாதிரி இருக்குது. அந்த குடவுனுக்குள்ளே நின்று ரவுடிங்கெல்லாம் இருக்காங்க. ஜேபி எல்லாருமே நின்று அந்த இடத்துல பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போனாங்களே இந்திரா, அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருது இந்த இந்த குடவுனுக்குள்ளே தான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ளே மெதுவாக போகிறாங்க. போய் பார்த்தா ஒரு இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை உடனே வந்து நம்ம வீடியோ எடுத்து நம்ம அத்தைக்கிட்ட வந்து ஆதாரத்தோடு நிரூபிக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம ஜேபி பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா அவங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு பேர் வந்து மிரட்டினாங்களா, அவங்ககிட்ட சொல்கிறாங்க, நீங்கள் போய் போட போட் போட்ட போர்டில் வந்து அந்த வீடே கதி கலங்கி போய் கிடக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி சார் நீங்கள் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேர் கேட்குறாங்க. நீங்கள் போனதுக்கப்புறம் நான் அந்த வீட்டுக்குள்ளே போனேன்ல, போய் பார்த்தா தான் தெரியுது எல்லாருமே பயத்தில் ஆடி போய் கிடக்காங்க. இதே இதே சூட்டோட சூட்டாக நாளைக்கு திருப்பி நீங்கள் ரெண்டு பேர் வந்து கொஞ்சம் ரவுடிக்கு நான் அனுப்பி வைக்கேன், அவங்களோட சேர்ந்து அந்த வீட்டுக்கு போங்க. வீட்டில் போய் வீட்டில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே அடித்து தூக்கி தும்சம் பண்ணி வெளியில் எரிஞ்சிருங்க. வெளியில் எரிஞ்ச பிறகு வந்து இது பெரிய கேஸ் ஆயிரும். பெரிய கேஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக கலெக்டர் வரைக்கும் போகும். கலெக்டர் வரைக்கும் போனால் கலெக்டர் வந்து விசாரிப்பார், யார் இது அப்படின்னு விசாரிக்கும்போது அந்த வீடு வந்து இந்திரா அவங்க வீடு அப்படின்னு அவருக்கு தெரியும். ஆல்ரெடி கலெக்டர் வந்து இந்திரா மேலே பயங்கரமான கோபத்தில் இருக்கார். இந்த நியூஸ் மட்டும் இந்திரா இந்திரா வீடு தான் இப்படி அடுத்தவங்களோட இடத்துல வந்து இந்திரா வந்து வீடு கட்டியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக அவளை வந்து வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்ணிடுவா. அதுக்கடுத்து நம்ம அந்த குடும்பத்தை கருவறுப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஜேபி வந்து பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்திரா வந்து அதை பார்த்தோன்னே இந்திராவுக்கு வந்து பயங்கரமான கடுப்பாயிருது. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையவே இப்படி செய்வே அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்குள்ள உணர்ச்சி வசப்பட்டு ஒரு இரும்பில் டம்முன்னு தட்டிடுறாங்க. அது பார்த்தா டம்முன்னு சத்தம் கேட்டுருது. அதை ஒரு ரவுடி வந்து கேட்டுடுறாரு. கேட்டவொடனே என்னடா அங்கே சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி வந்து மெதுவாக இங்கிட்டு இந்திரா இருக்கிற சைடு வர்ற வர்ற மாதிரி காட்டுறாங்க. இந்திரா ஐயோ பார்த்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா விடு விடுன்னு ஓடி வந்து இங்கிட்டு வந்து ஒரு சந்து மாதிரி இருக்கும். அந்த தெருக்கு அந்த சந்துக்குள்ளே வந்து மறைஞ்சிக்கிறாங்க. அந்த ரவுடி அங்கிட்டு இங்கிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜேபிக்கு வந்து இந்திரா அவங்க வந்து தெரியாது. ஏய் என்னடா அங்கே சத்தம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே தெரியலையா, ஏதோ சத்தம் கேட்டுச்சு அதான் வந்து பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடி சொல்கிறாரு. சரி வா ஏதாவது கீழே விழுந்திருக்கும் ஓடியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு ஜேபி. சரின்னு சொல்லிட்டு அந்த ரவுடியும் போயிடுறாங்க. இந்திரா நேரடியாக வந்து வீட்டுக்கு அந்த ஆதாரத்தோடு வந்துடுறாங்க. கரெக்டாக மறுநாள் ஜேபியும் அந்த வீட்டுக்கு வர்ற மாதிரி காட்டுறாங்க. வீட்டுக்கு வந்து ஜேபி வந்து நல்லவர் மாதிரி நாடகம் ஆடிக்கிட்டு இருக்காரு. ஜேபி வந்து நம்ம ஜெயா கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க, வந்த ஆள் யார் என்னன்னு விசாரிச்சுட்டேன், பூராமே மொல்ல மாதிரி பயக நம்ம ஏரியாவில் தான் இருக்காங்க, பூரா சொத்தை அபகரிக்கிறதுக்காக இந்த மாதிரி பிளான் போட்டிருக்காங்க, எல்லாத்தையுமே நான் விசாரிச்சுட்டேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களோட பிரச்சனையை வந்து நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
அந்த நேரத்தில் இந்திரா வந்து சொல்கிறாங்க, அத்தை இவரை நம்பாதீங்க அத்தை, அந்த அடியாளுக்கள் இவரோட ஆள்கள் தான் அத்தை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்குறாங்க. ஆமாம் மாமா, இந்தாங்க மாமா ஆதாரத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையிலேருந்து செல்லு எடுத்து காட்டுறாங்க. செல்லு எடுத்து காட்டினா நம்ம ஜேபி பேசினார்ல, அவங்க குடும்பத்தையே கருவறுக்காமல் நான் விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, அதெல்லாம் பார்த்தோன்னே ராமச்சந்திரன் வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாரு. சார் என்ன சார் இது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ஜேபி வந்து ஒரு கட்டத்தில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு, ஆமாம் நான் தான் பேசினேன், எனக்கு இந்திரா மேலே வந்து பயங்கரமான கோபம், இந்திராவை பழி வாங்குறதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வேஷ்டிக்குள்ளேருந்து டக்குன்னு ஒரு பொருளை தூக்கிடுறாரு. இந்திராவை போட்டு தள்ளிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பொருளை தூக்கிறாரு. அங்கிட்டு பார்த்தா வெற்றியும் ராமச்சந்திரனும் வந்து நம்ம ஜேபியை வந்து பின்னாடி கூடி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்திராவை நான் போட்டு தள்ளலாம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்குள்ளேயே நம்ம ஜேபி வந்து துள்ளிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட் சாரி இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.